அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ராசி பலனை தினமும் பார்ப்பதால் நம் மனதிற்கு ஒரு வழிகாட்டி கிடைக்கிறது. நாளை எப்படி இருக்கும், என்ன கவனிக்கணும், எங்கு நம்பிக்கை வைக்கணும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. இது நமக்கு ஒரு வெளிச்சம் போல பாதையை காட்டும் ஒரு கருவி. இன்றைய தினத்தை அழகாக தொடங்குவதற்கு முன்னால் ஒரு திருக்குறள். அஞ்சாமை ஈகை அறிவுடைமை இன்மையுள் நான்கின் தலை பெறும் நன்று. இதற்கான பொருள்: அஞ்சாமை, பிறர்க்கு உதவி, அறிவு, தாழ்மை இவற்றுள் எதுவானாலும் மனிதனை உயர்த்தும். 12 ராசினருக்கான ராசி பலனை இப்போது பார்க்கலாம். முதலாவதாக மேஷம். இன்று புதிய தொடக்கம், மகிழ்ச்சி தரும் செய்தி வரும். குடும்பத்தில் பாசமும் அன்பும் அதிகரிக்கும். வேலையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் புத்துணர்ச்சியுடன் படிப்பில் ஈடுபடுவீர்கள். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். லக்கி நம்பர் 1, லக்கி கலர் வெள்ளை. உங்களுக்கான பரிகாரம் காலை நேரம் ஒரு துளசி இலை சாப்பிடவும். ரிஷபம். பொருளாதார நிலைமை வலுப்படும். குடும்பத்தில் பெருமிதம் ஏற்படும் நாள். வேலையில் உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு கவனம், ஒருமைப்பாடு அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். லக்கி நம்பர் 8, லக்கி கலர் பச்சை. உங்களுக்கான பரிகாரம் எளிய ஒருவர் பசியாற செய்யுங்கள். மிதுனம். நீதி நேர்மை உங்களை முன்னேற்றும். குடும்பத்தில் நல்ல தீர்வு காண்பீர்கள். வேலையில் சிக்கலான பிரச்சனைகள் சரியாகும். மாணவர்கள் தேர்வில் நல்ல முடிவு கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம், ஆனால் நிதானமாக. லக்கி நம்பர் 11, லக்கி கலர் நீலம். உங்களுக்கான பரிகாரம் நீர் விட்டு மரம் நட்டு வளர்க்கவும். கடகம். செல்வ வளம், குடும்ப மகிழ்ச்சி, சுய நிறைவு உண்டாகும் நாள். தனி உழைப்பால் வெற்றி நிச்சயம். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை உயரும். முக்கிய முடிவு எடுக்கலாம். லக்கி நம்பர் 9, லக்கி கலர் மஞ்சள். உங்களுக்கான பரிகாரம் ஒரு மலர் நாற்று நடுங்கள். சிம்மம். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், வெற்றி நிறைந்த நாள். வேலையில் உங்கள் திறமை வெளிப்படும். மாணவர்கள் அறிவு வளர்ச்சி, தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெறுவார்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க சிறந்த நாள். Lucky number 19, lucky colour golden colour. உங்களுக்கான பரிகாரம் காலை சூரியனை வணங்குங்கள். கன்னி. தைரியம், கட்டுப்பாடு வெற்றிக்கான நாள். சவால்களை ஜெயிப்பீர்கள். மாணவர்கள் ஒருமைப்பாடு கொண்டு படிப்பில் முன்னேறுவீர்கள். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். லக்கி நம்பர் 7, லக்கி கலர் சிவப்பு. உங்களுக்கான பரிகாரம் விலங்குகளுக்கு உணவளியுங்கள். துலாம். ஓய்வு தேவை, சிந்தித்து செயல்படுங்கள். வேலையில் தற்காலிக இடைவேளைக்கு பிறகு முன்னேற்றம் காணலாம். மாணவர்கள் பொறுமையுடன் படிக்கவும். முக்கிய முடிவுகளை எடுக்காமல் காத்திருக்கவும். Lucky number 4, lucky colour cream colour. உங்களுக்கான பரிகாரம் 5 நிமிடம் தியானம் செய்யுங்கள்.
விருச்சிகம், பழைய சிக்கல்களை விட்டு புதிய பாதை கிடைக்கும் நாள். வேலையில் மாற்றம் சாத்தியம். மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். மாற்றம் நல்லது. லக்கி நம்பர் 8, லக்கி கலர் கடல் நீலம். உங்களுக்கான பரிகாரம் ஒரு பழைய பழக்கத்தை விட்டுவிடுங்கள். தனுசு, பண சேமிப்பில் கவனம் தேவை. வேலையில் உழைப்பிற்கு சிறிய பலன் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தவும். முக்கிய முடிவுகளை கொஞ்சம் ஒத்தி போடவும். Lucky number 4, lucky colour brown colour. உங்களுக்கான பரிகாரம் நாணயத்தை கோயிலில் வைக்கவும். மகரம், வெற்றி புகழ் உண்டாகும் நாள். வேலையில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். மாணவர்கள் போட்டியில் வெற்றி பெறுவர். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். Lucky number 6, lucky colour orange. உங்களுக்கான பரிகாரம் நல்ல செய்தியை 3 பேருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கும்பம், குடும்ப நலம் செல்வ வளம் உண்டாகும் நாள். வேலையில் முன்னேற்றம் நிலைத்தன்மை ஏற்படும். மாணவர்களுக்கு குடும்பம் முழுமையாக ஆதரிக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களுக்கான lucky number 10, lucky colour silver colour. உங்களுக்கான பரிகாரம் மூத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மீனம், சிறிய குழப்பம் பயம் உண்டாகும் நாள். வேலையில் முடிவுகள் தாமதமாகும். மாணவர்கள் மன அழுத்தம் குறைக்க முயற்சி செய்யவும். முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுத்திருக்கவும். லக்கி நம்பர் 8, லக்கி கலர் கருப்பு. உங்களுக்கான பரிகாரம் ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்யுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாள்தோறும் ராசி பலன் பார்ப்பது நம்மை பயமுறுத்துவதற்காக அல்ல, வழிகாட்டுவதற்காகத்தான். நல்ல நாளில் நம்பிக்கை அதிகரிக்கும், சவாலான நாளில் முன்னெச்சரிக்கையை ஏற்படுத்தும். அதுதான் ராசி பலனின் உண்மையான அழகு. மீண்டும் திங்கட்கிழமை சந்திப்போம் புதிய ராசி பலனில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.